You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தினோம். அந்த புரிந்துணர்வு முற்றுமுழுதாக நாங்கள் கொள்கை ரீதியாக தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் நடைமுறைப்படுத்துவதின் இல்லாட்டி அடைவது தொடர்பாக தமிழ் மக்களுடைய இறுதி தீர்வு எவ்வகையிலே அமைய வேண்டும், அதை அடைவதற்கான அணுகுமுறை எப்படி அடைய வேணும் என்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்தும் கலந்துரையாடினோம். அந்த வகையில் வந்து நாங்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி அது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை இன்றைக்கு நம்மிடம் கலந்து ஆலோசிக்கிறார்கள். இந்த தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் தொடர்பாகவும் அந்த அபிலாஷைகளை அடைவது தொடர்பாக நாங்கள் முன்வைத்த விடயங்கள் தொடர்பாக அதை ஆராய்வதற்கு ஒரு நேர்மையான முயற்சி ஒன்று நடைபெறுகின்றது என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. குறிப்பாக வந்து கடந்த காலங்களிலேயும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே அவர்களுடைய பங்காளி கட்சிகள் ஒரு சிலரோட நாங்கள் தொடர்பில் இருந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் தொடர்ந்து வேலை செய்தும் இருக்கின்றோம். ஆனால் அந்த சந்தர்ப்பங்கள் ஒரு சில இடங்களில் வந்து குழம்பின. ஆகவே அந்த அப்படிப்பட்ட விஷயங்கள் எதிர்காலத்தில் நடைபெறக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டு வருகிறோம். நாளைக்கு இல்லாட்டி நாளன்னைக்கு தங்களுடைய முடிவுகளை அறிவிப்பார்கள் என்று கூறி சென்றிருக்கின்றார்.
தவிசாளர் பதவி.
இப்போதைக்கு இருக்கிற நிலையிலே வந்து நாங்கள் ஒரு தனி தரப்பாக தமிழ் தேசிய பேரவை என்ற தனி தரப்பாக வந்து பார்த்தால் யாழ்ப்பாணத்திலே இருக்க யாழ் மாவட்டத்திலே 4 சபைகள், அதாவது சாவச்சேரி நகரசபை, பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, மற்றது ஊர்காவல்துறை பிரதேச சபை. இந்த 4 சபையிலே நாங்கள் முன்னிலையில் இருக்கின்றோம். தமிழ் தேசிய கட்சிகள் என்ற கோணத்தில் முன்னிலையில் இருக்கிறோம். அந்த சபையில் வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து எங்களுடைய வேட்பாளர்களை வந்து தவிசாளர் பதவிக்கு இறக்குவோம். மற்ற அனைத்து சபைகளிலேயும் நாங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சபையில் நாங்கள் உபதவிசாளர் பதவியை பெறுவதற்கு வேட்பாளர்களை இறக்குவோம்.
தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் இந்த பிரதேச சபைகள் தொடர்பாகவும் அதே சமயம் ஒரு தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தீர்ப்பது தொடர்பான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று தொடர்பாகவும் பேசியிருக்கின்றோம். பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளைய தினமும் பேசியிருக்கின்றோம். அவை அநேகமாக நாளைய தினம் பேசுவதன் ஊடாக நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அவை பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கும். தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சகல முடிவுகளும் எடுப்போம் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
திருப்திகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தமட்டில் தனியே இந்த தேர்தலெல்லாம் குறியொன்று இல்லாமல் பொதுவாகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், அவர்களுடைய விடுதலை சம்பந்தமான விஷயத்தில் எப்படி நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்பது சம்பந்தமாகவும் பேசியிருக்கின்றோம். இதை தொடர்ந்து பேசுவோம். பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதிலே நாங்கள் இருவருமே மிக குறியாக இருக்கின்றோம். அதே போல மற்ற கட்சிகளையும் எப்படி அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதிலும் நாங்கள் அவை சம்பந்தமாகவும் சில விடயங்களை பேசியிருக்கோம். இது தனியே இல்லை, நாங்கள் நெடுகிலுமே சொல்லி வருகின்றது தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஒன்று கூடுவது நல்லது என்று.